வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா M F five two four five டிராக்டரும் ஒன்பது கொத்தும் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஐம்பது ஹெச்பி வரும். மூணாவது ஓனர் வண்டிங்க. நார்மல் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கோடு இருக்குது. டிஸ்க்கு பார்த்தீங்கன்னா டச்சப் பண்ணியிருக்கிறாங்க. சேர் ஓடின வண்டி தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பரும் ஹூக் பெட் இருக்குங்க. டிஎன் பதினெட்டு ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பது கொத்துங்க. கொலுலாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. இந்த டிராக்டரும் கலப்பையும் பார்த்தீங்கன்னா திருவள்ளூரில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் ரிபோர்ட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டருக்கும் கலப்பைக்கும் சேர்த்து என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது சின்ன வித்தியாசத்தில் முடிச்சுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது M F five two four five டிராக்டரும் ஒன்பது கலப்பையும் செட்டோட கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.